பரபரப்பான மேட்டுப்பாளையம் ஊட்டி சாலையில் கல்லார் பகுதியில் வாகனங்கள் செல்லும் பொழுது சாலையை கடந்து பாக்குத்தோப்புக்குள் சென்ற ஒற்றை ஆண் காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி ஒட்டியுள்ள கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை பகுதியில் எண்ணற்ற வன உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. குறிப்பாக யானை, மான், கரடி, சிறுத்தை, புலி போன்ற விலங்குகள் வசித்து வருகின்றன. இதில் யானைகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களை இணைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் தொடர்ச்சியாக உள்ள இந்த வனப்பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே காட்டு யானைகள் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளது. குறிப்பாக மேட்டுப்பாளையம் வனப்பகுதியான கல்லார் குன்னூர் சாலையில் காட்டு யானைகளின் கூட்டம் அதிக அளவில் அவ்வப்போது சாலைகளில் நடனமாடி வருகிறது. இந்த நிலையில் பொங்கல் விடுமுறை துவங்கியுள்ள நிலையில் சுற்றுலா தலமாக நீலகிரி மாவட்டத்திற்கு மேட்டுப்பாளையம் வழியாக அதிக அளவில் சுற்றுலா வாகனங்கள் சென்று வருகிறது. இதனிடையே இன்று காலை 9 மணி அளவில் கல்லார் வனத்தில் இருந்து வெளியே வந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று ஊட்டி சாலையில் வாகன போக்குவரத்து இருக்கும் பொழுது எந்த அச்சமுமின்றி கல்லார் ரயில்வே கேட் அருகே சாலையை கடந்தது. இதனை கண்ட வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து திகைத்து நின்ற நிலையில் அந்த யானை பாக்குத்தோப்புக்குள் சென்று பின்னர் வனத்திற்குள் மறைந்தது.